இந்த தட்டு வேற ரகம். பாருங்க, இது வந்து சின்ன தட்டுலேருந்தே இப்படி தான் வளரும். லைவாக பாருங்க, எவ்வளோ பச்சையாக எவ்வளோ கரும் பச்சையாக இருக்குது பாருங்க. தமிழ் பிளாஸ்டர் மயில் கத்துகிறது அப்படின்னு அனுப்பியிருக்கிறாரு. தொட்டா சுருங்கி பூ பாருங்க. ஆடுங்களாம் வந்து எப்படி மேய்ஞ்சிருக்காங்க அப்படின்றத பாருங்க. நம்ம வெள்ளச்சி ஆடு பெரிய ஆடு திரும்பி பார்க்குறாங்க. பாருங்க, தொட்டா சுருங்கி எப்படி தொட்டாலே எப்படி சுருங்குது பாருங்க. நான் ஒரு லைவ்ல சொல்லியிருப்பேன், இது வந்து 45 நாளைக்கு நம்ம இந்த மாதிரி தொட்டுட்டோம், அதுக்கப்புறம் வந்து இந்த தலையை தொட்டாலுமே சுருங்காதுங்களாம்.
காக்கா கத்துது. என்னமோ ஒரே இடத்துல ஆடுங்கள்லாம் ஒரே இடத்துல மேயிறாங்க. ஆச்சரியமாக இருக்குது. பாருங்க, இந்த பூண்டை வந்து ஆடு மாடு எதுவுமே சாப்பிடாது. இருந்தாலும் மழை வந்ததுனால எவ்வளோ ஹைட், சின்ன சின்ன பூண்டாக இருந்துச்சு, மழை வந்ததுனால எவ்வளோ ஹைட் வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் கடப்பாரை போட்டு குத்தி தாங்க பிடுங்கணும். நல்லா தூர் தூராக அதிகமாக வந்துடுச்சு. மயில் கத்துற சத்தம் பாருங்கள் எவ்வளோ அழகாக கேட்குதுன்னு. சரிங்க, நம்ம லைவ் முடிச்சுக்கலாம்.